நாங்கள் இப்போ எல்லோரும் கோயிலுக்கு வந்துட்டோங்க. வீட்டில் எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பாடெலாம் செம்மையாக இருக்காமா ஃப்ரெண்ட் எல்லாமே சொல்லிட்டாங்க. எங்கள் சித்தியை பேக் பண்ண சொல்லி, சரி பேக் பண்ணிடுவோம், இப்போ நம்ம சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்திருக்கோம். ஃபேமிலியெல்லாம் பின்னாடி வந்திருக்காங்க. க்ரௌடு கொஞ்சம் ஜாஸ்தியாக தாங்க இருந்தது. ஓகே, நடுவில் பக்கம் இருந்துச்சு. இது இப்படி பார்த்தா பயங்கர கூட்டம் நிறையா நல்லாவே அப்படியே இடிச்சுக்கிட்டே நகர மாதிரி இருந்துச்சு. சரி ஃபஸ்ட்டு நம்ம வந்து விளையாண்டுட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமிலியும் எல்லோரும் வந்துட்டாங்க. அதனால் ஃபஸ்ட்டு விளையாண்டுடலான்னு போனோம். மாடுங்க, மாடுக்கு முதுகில் எக்ஸ்ட்ராவாக ஒரு கால் இருந்தது. அதை காட்ட வேணானதுனால நான் காட்டலைங்க. அடுத்து தோடுங்க. தோடு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். கொக்கி மாடல், அந்த ரவுண்ட் மாடல் இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா தூக்கிட்டு வந்துடுவேன் குட்டியாக இருந்துச்சுன்னா. சரி விளையாண்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு போனேன். எங்கள் பேபிஸ்லாம் நாங்கள் தான் விளையாடுவோன்றாளுங்க. நிறைய விளையாட்டு இது இருந்தது. பேபிஸ்க்கும் இன்னும் எக்கச்சக்கமாகவே இருந்தது. ரொம்ப ஜாலியாகவும் இருந்தது. சரி பேபிஸை விளையாட வச்சிருவோம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பேபிஸ் என்ன விளையாடுறாங்கன்னா குதிக்கிற மாதிரி இருந்துச்சுங்க. சரி இது விளையாடுவோம் அப்படின்னு சொன்னால் குதிச்சிக்கிட்டே இருக்கிறாளுங்க. வாங்கடினா கூட வரமாட்டேன்றாளுங்க. இருங்க த போகலாம் அப்படின்றாங்க. நெக்ஸ்ட் என்னங்க, பாப்பாங்களை விளையாட வச்சுட்டு நாமளும் விளையாண்டுட்டு ஃபுல்லாக சுற்றி பார்க்குறது தான். வாங்க சுற்றி பார்க்கலாம். ஃபுல்லாகவே சுற்றி பார்த்துட்டு இருந்தாங்க. நிறையா திங்ஸ் இருந்தது. பேபிஸ்க்கோ நமக்கோ விளையல் திங்ஸு தோடுன்னு சொல்லிட்டு நிறையாவே இருந்தது. கடை வீதினாவே அதானம்மா என்னமோ புதுசாக சொல்கிற அப்படின்னு கேட்குறீங்க. சொல்ல வேண்டியது தாங்க, வேறு என்ன சொல்கிறதுன்னு தெரில. அதனால் நானும் இதையே சொல்லிகிட்டு இருக்கேன். எல்லாமே ஃபுல்லாக சொல்லி சுற்றி பார்த்தாச்சுங்க. சரி ஓகே என்ன வாங்கலாம் அப்படின்னு யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
N N N N N N N N G
ரொம்ப யோசிச்சதில் ஃபஸ்ட்டு சாப்பிட்ணுன்னு தாங்க தோணுச்சு. அதனால் ஃபஸ்ட்டு சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட்டு சுற்றி பார்க்கலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணணும். சாப்பிட்றதுக்கு என்ன இருக்குதுன்னு சுற்றி பார்த்தா ஐஸ்கிரீம் சாப்பிட்லாம் அப்படின்னு அண்ணி சொன்னாங்க. சரி ஃபஸ்ட்டு ஐஸ்கிரீம் சாப்பிடுவோமேன்னு நாங்கள் ரெண்டு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டாச்சுங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு வேறு என்ன வாங்கலாம் அப்படின்னு பார்த்தோம். சரி எதுவும் இல்லை, ரொம்ப ஓவர் டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நாங்கள் ஜாடி பார்த்துருந்தோம் இல்லைங்களா, அதனால் ஜாடி வாங்கினோங்க. ஏதாவது உடஞ்சிருக்கா ஸ்க்ராட்சாக இருக்கான்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே சுற்றி அண்ணி பார்த்துட்டு கடைசியாக வாங்கியாச்சுங்க. வாங்கிட்டு கிளம்பிட்டோங்க. வீட்டில் எல்லோரும் என்ன பண்ணுறாங்கன்னு தெரிலன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போய் பார்த்தா பாப்பாங்க என்ன தூங்கலைங்க, ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்காளுங்க. சரி நாமளும் விளையாடுவோமே, நாங்களும் விளையாட போகிறோங்க. நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க. ஓகேங்க, பாய், குட் நைட்.